அவர்கள் ராம்கோ நிறுவனத்தினுடைய
இயர் வந்து அவங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்து வாலண்டியராகவே நம்ம ஒரு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம ஒரு ப்ரொபோஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு கம்பெனிஸாக நம்ம கேட்போம். பட் எவ்ரி இயர் வந்து ராம்கோ குரூப்லேருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடச்சிட்டே இருக்குது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு என்ன தேவையோ அதை அனலைஸ் பண்ணி நம்மளால் பப்ளிக் என்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு திங்ஸை நம்ம கேட்டிருக்கோம். அது எவ்ரி இயர் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் நம்ம இப்போ லாஸ்ட் 4 இயர்ஸாக நான் வந்ததுக்கப்புறம் நிறைய சப்போர்ட் அவங்கள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் நமக்கு எல்லா வகையிலையும் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னோட பாயிண்ட் ஒன்றே ஒன்று தான், நம்ம ஒரு திங்ஸ் வாங்குறோம், சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டியில் வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா பப்ளிக் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த வருஷம் நம்ம ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா நம்ம ஃபிசியோதெரபி எக்யூப்மெண்ட் ஆல்ரெடி கவர்மெண்ட்லேருந்து ஒரு எக்யூப்மெண்ட்
முன்னுதாரணமாக இருந்து பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அது நீங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த கண்டிஷன். ரெண்டாவது, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிறேன். அட்மாஸ்பியரே ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இன்னைக்கு கவர்மெண்ட் மருத்துவ சுகாதார நிலையங்கள் வந்து ஒரு நல்ல பெரிய லெவலுக்கு, அதாவது காம்படிட்டிவ் வித் அவுட் சைடு, அதாவது என்ன நம்ம டவுன்களில் இருக்கிறத விட போட்டி போட்டு பண்ணக்கூடிய லெவலில் நம்மளோட வளர்ச்சியும் இருக்குது. அதை செய்து கொண்டிருக்கும் மருத்துவர்களும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ராம்கோ நிறுவனத்தின் சார்பாக. ரெண்டாவது, எங்களை
எவ்ரி இயர் கம்யூனிகபிள் டிசீசஸ், இந்த மாதிரி நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறீங்க. மெயினாக வந்து டெங்கு ஸ்க்ரீனிங் இந்த மாதிரி இருக்கிறப்ப மற்ற இடத்துலலாம் வந்து என்னென்னா அவங்களோட அப்ரோச்சஸ், அது மெடிக்கல் இதில் இருக்கிறதுனால நான் ஷேர் பண்ணுறேன். அவங்களோட அப்ரோச்சஸ் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு இதுவாக தான் இருக்கும், ஃபால்ட் ஃபைண்டிங் மாதிரி. பட் இங்கே வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து you're really intentional.
இங்கே வந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை டயட்டும் அதே மாதிரி மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து டயட் கொடுத்து.
பழமொழிக்கு ஏற்ப ஒரு பெரிய நிறுவனம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு கடமை எங்களுக்கு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம கம்பெனியுடைய சொத்து தான்.
பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து பொருள் வாங்கினாங்கன்னா சரியாக பயன்படுத்த மாட்டாங்க. அந்த ஒரு பயம் நமக்கு இல்லை. உங்களுக்கு ஒரு இப்போ எல்லாம் புது டாக்டர் நிறைய வந்திருக்கீங்க. நீங்கள் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸில் சமுதாய பொறுப்புணர்வில் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு நான் எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நாங்கள் முதல்ல கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறது இந்த ஹாஸ்பிட்டல் தான். டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்துட்டு, சார் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம் கரெக்டான ஒர்த்து, கரெக்டான ஒரு நபர்கிட்ட தான் போய் சேருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு இங்கே கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய டாக்டர் ரூபன் சாரும் சரி, இந்த டாக்டர் டீமும் சரி நல்லா பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் இவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, நம்மளா வாலண்டியராக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நிறுவனத்தில் நிறைய ப்ராப்ளம் இருந்தாலும் அதெல்லாம் மனசில் இல்லாமல் இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் நம்ம எப்பயுமே வச்சிருக்கிறோம். இதை பொதுமக்கள் நல்லா பயன்படுத்தி நம்ம சைடில் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இது. ஈவன் மதுரை, விருதுநகர்லாம் கம்பேர் பண்ணால் கூட இங்கே வந்து சிசேரியன் ரொம்ப கம்மின்னு சொல்லி நாங்கள் பெருமையாக எல்லா இடத்துலையும் சொல்லுவோம். பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் இல்லாத சர்வீஸ் கூட இங்கே நல்லா பண்ணுறாங்க. அதெல்லாம் உங்களை எல்லாத்துக்குமே பயன்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க சார். நாங்கள் தான் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக உங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் இந்த கொடுக்கப்பட்ட அனைத்து கருவிகளையும் நீங்கள் நல்லா பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி.
கிடையாது.
ஜிஹெச்க்கு வந்து அவங்களுக்கு ரெவன்யூவாக வந்துட்டு இருக்கும்.
இன்சூரன்ஸ் பண்ணலாமே ஐயா.
அவங்க இன்சென்டிவ் எடுத்துக்குவாங்க.
ம் ம் அதில் ஃபில் பண்ணிக்கலாம்.
அவங்க லோக்கல் நீடுமே
கரெக்ட் கரெக்ட். 61 ஆரம்பிச்சது. உள்ளே போனோம்ல, அதுதான் முதல்ல ஹாஸ்பிட்டலு. அப்புறமே அதை நல்லா டெவலப் ஆகி.
இன்சூரன்ஸ் போகுது, எந்த மாதிரி டேப்லெட்ஸ் போகுது அப்படிங்கிறத நாங்கள் இடையில ஏதாவது தேவைன்னா எமர்ஜென்சி ஸ்டாக்.
ஸ்டாக் இருக்கிறது பேலன்ஸை பார்த்துட்டு.